அதிசய காரிய சித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல தை மாதம் தேய்பிறை பஞ்சமி திதிக்கான பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பஞ்சமி திதி தொடங்கக்கூடிய நேரம் செவ்வாய் காலை 7:49 புதன்கிழமை காலை 9:46 வரை பஞ்சமி திதி இருக்குது. செவ்வாய்க்கிழமை முழுவதும் பஞ்சமி திதி இருக்கிறதுனால வாராகி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தான் பஞ்சமி வழிபாடு செய்யணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பரிகாரம் பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சுட்டு வாராகி அன்னை பாதத்தில் வச்சுட்டோம் அப்படின்னா வெறும் 5 நாளில் நம்ம செய்த பரிகாரத்துக்கான விடை கிடைச்சிடும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்கும், அதெல்லாம் இந்த பரிகாரம் மூலியமாக முயற்சி செய்து பாருங்கள். நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச காரியங்கள் கூட வாராகி அன்னை அருளால் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ரொம்பவே பவர்ஃபுல்லான இந்த பரிகாரம் பஞ்சமி அன்று எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும், இதெல்லாமே நாம் வரிசையாக பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி தேய்பிறை பஞ்சமி திதிக்கான கூட்டு பிரார்த்தனைக்கு பெயர் தர விருப்பப்படுறவங்க உங்களுடைய பெயரையும் காரணத்தையும் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்படி இல்லைனாலும் mail id டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் மெயிலாகவும் சென்ட் பண்ணலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி அவங்க வீட்டில் வாராகி அன்னைக்கு தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த தீபத்தினுடைய ஒளிச்சுடரில் அன்னை அவங்க முகத்தை ரொம்ப அழகாக காட்டி கொடுத்துருக்காங்க. பாருங்க, அன்னையினுடைய வராக முகம் இந்த தீபச்சுடரில் ரொம்ப தத்ரூபமாக தெரியுது. அன்னையினுடைய வாய்ப்பகுதி சிகப்பு நிறமாகவும் அன்னை கண்களை உருட்டி பார்க்குற மாதிரியும் ரொம்பவே அற்புதமாக காட்சி கொடுத்துருக்காங்க. உங்கள் கண்களுக்கும் இந்த தீபச்சுடரில் தெரியறது வாராகி அன்னை தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க இன்னைக்கான பதிவை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு 5 கிராம்புகள் தேவைப்படும். 5 கிராம்புகளுமே மொட்டு உடையாமல் இருக்கணும். இப்போ நான் காட்டிட்டு இருக்கேன் பாருங்க, இது மொட்டு உடைந்த கிராம்பு. இந்த மாதிரி கிராம்பு எந்த பரிகாரத்துக்குமே உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி கிராம்பை பரிகாரத்துக்கு உபயோகப்படுத்தினா எந்த ஒரு பலனும் கொடுக்காது. அதனால மொட்டு உடையாததாக பார்த்து நல்ல கிராம்பாக ஒரு 5 கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பிரிஞ்சி இலைகள் தேவைப்படும். உங்களுக்கு எத்தனை விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பிரிஞ்சி இலைகளாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை உங்களுக்காக நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்காக வேண்டியும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போது அந்த பிரிஞ்சி இலையில சிகப்பு நிற பேனாவை வச்சு உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரே வார்த்தையில் எழுதி வைங்க. பிரிஞ்சி இலையில 3 நரம்புகள் இருக்கும். அதில் நடுவில் இருக்கக்கூடிய நரம்புல தான் உங்களுடைய விருப்பத்தை எழுதி வைக்கணும். மேல் நரம்புலையோ கீழ் நரம்புலையோ படுற மாதிரி எழுதக்கூடாது. அடுத்ததாக எடுத்து வச்சிருக்க 5 கிராம்புகளையும் இப்போ நான் பிரிஞ்சி இலையில எந்தெந்த இடத்துல சொருகி வச்சிருக்கணும் அந்த மாதிரி வைக்கணும். உங்கள் விருப்பத்தை எழுதியிருக்கீங்க பாருங்க, அதுக்கு மேலே 2 கிராம்பும் அதுக்கு கீழே 2 கிராம்பும் இலையினுடைய நுனி பகுதியில் 1 கிராம்பும் சொருகி வைக்கணும். நீங்கள் எழுதி வச்சிருக்க எழுத்து மேலே கிராம்புகள் படக்கூடாது. உங்களுடைய எத்தனை விருப்பங்கள் நிறைவேறணுமோ அத்தனையும் அந்த பிரிஞ்சி இலையில எழுதிட்டு இதே மாதிரி 5 கிராம்புகள் சொருகி வைக்கணும். அடுத்ததாக ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை 2ஆ நறுக்கி காம்பு பக்கம் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் தடவி வைக்கணும். அடுத்த பாதி எலுமிச்சம்பழத்தில் குங்குமம் தடவி வைக்கணும். இப்போது கிராம்பு சொருகின அந்த பிரிஞ்சி இலைகளை ஒரு பித்தளை தட்டுலேயோ அல்லது செம்பு தட்டுலேயோ வச்சுட்டு, இப்போ நான் எலுமிச்சம்பழம் எப்படி வச்சுருக்கணும் அதே மாதிரி இடதுபுறம் மஞ்சள் தடவின எலுமிச்சம்பழமும் வலதுபுறம் குங்குமம் தடவின எலுமிச்சம்பழமும் வைக்கணும். இந்த தட்டை அப்படியே வாராகி அன்னையினுடைய பாதத்தில் வச்சிடணும். 5 நாள் வரைக்கும் அந்த தட்டு வாராகி அன்னை பாதத்தில் தான் இருக்கணும். இந்த பரிகாரம் பஞ்சமி திதி அன்று எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பஞ்சமி திதி அன்று காரிய சித்தி நேரம் இருக்குது. பகல் 3:36லேருந்து 4:24 வரை இந்த 48 நிமிடத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் வாராகி அன்னை நிறைவேற்றி கொடுப்பாங்க. காரிய சித்தி நேரம் தொடங்கக்கூடிய நேரத்தில் வாராகி அன்னைக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பரிகாரத்தையே செய்ய தொடங்கணும். 5 நாள் இந்த தட்டில் இருக்க பொருட்கள் எதையுமே தொடக்கூடாது. 5வது நாள் சனிக்கிழமை காலை 6:42லேருந்து 7 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா இரவு 7 மணிலேருந்து 7:18க்குள்ள உங்கள் பூஜை அறையில் வாராகி அன்னைக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் கற்பூரம் எரிய வச்சு உங்கள் விருப்பங்களை எழுதி வச்சிருக்க அந்த பிரிஞ்சி இலைகளை கிராம்போடு சேர்த்து எரிக்கணும். நீங்கள் எழுதி வச்சிருக்க அத்தனை இலைகளையுமே சனிக்கிழமை எரிச்சு விட்டுறணும். எரிய வச்சிருக்க பிரிஞ்சி இலைகளும் கிராம்பும் முழுமையாக எரிஞ்சு அடங்கணும். நின்றுட்டு செய்யக்கூடாது. உங்கள் பூஜை அறையில் வாராகி அன்னைக்கு முன்னாடி உட்கார்ந்து தான் ஒவ்வொரு இலைகளாக நீங்கள் எரிக்க ஆரம்பிக்கணும். என்னுடைய விருப்பங்கள் நிறைவேறி விட்டது, நன்றி வாராகி தாயே அப்படின்னு சொல்லிட்டே தான் ஒவ்வொரு இலைகளாக நீங்கள் எரிக்க ஆரம்பிக்கணும். அந்த இலைகளை எரிக்கும் பொழுது உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி கற்பனை செய்துக்கணும். எல்லா பிரிஞ்சி இலைகளையும் எரித்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி அந்த அகல்ல அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக மஞ்சள் குங்குமம் தடவி வச்சிருக்க அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து இந்த தண்ணீரில் வச்சு உங்களை நீங்களே 3 முறை சுற்றி கால்படாத இடத்துல ஊற்றிடணும். இந்த மாதிரி நீங்கள் செய்யறதுனால எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் அந்த பிரிஞ்சி இலையில எழுதியிருந்தீங்களோ அது அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்கல் மாதிரி நடக்க ஆரம்பிக்கும். முழு நம்பிக்கையோடு பஞ்சமி அன்று இந்த பரிகாரம் செய்து பலனை பெறுங்க. இன்றைக்கான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.